Hi CJs, welcome back to CJ reaction channel. இன்னைக்கு நம்ம எந்த மூவியை பார்த்து ரிவ்யூ பண்ண போறோம் அப்படின்னா வந்து Pushpa 2 அப்படிங்கிற மூவி தாங்க பார்த்து ரிவ்யூ பண்ண போறோம். இந்த படத்துல வந்து ஹீரோ வந்து அல்லு அர்ஜுன் நடிச்சிருக்காருங்க. ஹீரோயினா வந்து rashmika manthana வந்து நடிச்சிருக்காங்க. வில்லன் ரோல்ல வந்து Fahadh Faasil வந்து பிளே பண்ணியிருக்காருங்க. இந்த படத்தோட இசையமைப்பாளர் யாருன்னா வந்து தேவி ஸ்ரீ பிரசாத் அவர் தான் வந்து இந்த படத்தோட இசையமைப்பாளர். இந்த படத்தோட இயக்குனர் யாருன்னா வந்து சுகுமார் அவர் தான் வந்து இந்த படத்தை வந்து இயக்கியிருக்காருங்க. இந்த படம் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு தெரியலங்க. வாங்க படத்தை பார்த்துட்டு வந்து ரிவ்யூ சொல்லலாம். சிஜேஸ், நம்ம வந்து படம் வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த படத்தோட கதையை வந்து ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. புஷ்பா 1 பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா வந்து அல்லு அர்ஜுன் வந்து ஒரு கூலியா இருந்து சிண்டிகேட்டோட ராஜாவானார். அது வந்து புஷ்பா 1ஓட கதையா இருந்துச்சு. ஆனால் புஷ்பா 2வை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா அவர் ஆல்ரெடி ராஜாவாக தான் இருக்கார். படை பலமாக இருக்கட்டும், அரசியல் பலமாக இருக்கட்டும், ஆள் பலமாக இருக்கட்டும், பண பலமாக இருக்கட்டும், இது எல்லாமே அவர்கிட்ட இருக்கு. இதுக்கு ஈக்குவலான கேரக்டர் தான் வந்து யாரு? ஃபஹத் ஃபாசில். இவருக்கும் ஃபஹத் ஃபாசிலுக்கும் நடக்கிற சண்டை, ஹீரோ வந்து செம்மரத்தை கடத்தினாரா இல்லையா, அவங்களுக்கு இடையில நடக்கிற போராட்டங்கள், இதை தான் வந்து செகண்ட் பார்ட்ல காமிச்சிருக்காங்க. செகண்ட் பார்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து 3 கதைகள் உள்ள இருக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து நான் இப்போ சொல்லிட்டேன்ல இந்த கதை. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோயினுக்கும் நம்ம அல்லு அர்ஜுனுக்கும் இடையில நடக்கிற ஒரு சம்பவங்கள். ஒன்றும் இல்லைங்க, சின்ன ஒரு விஷயம்னா அல்லு அர்ஜுன் வந்து சிஎம்ஐ பார்க்க ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்கிது. உடனே வந்து அவங்களோட ஒய்ஃப்ட்ட போய் இந்த மாதிரி நான் சிஎம்ஐ பார்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. யாரு? அல்லு அர்ஜுன். உடனே வந்து இவங்க மனைவி இருக்காங்கல்ல, நீங்கள் சிஎம்ஐ பார்க்க போகிறது பிரச்சனை இல்லை, எனக்கு உங்களோட சிஎம் ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோ வந்து வீட்டில் ஃப்ரேம் பண்ணி மாட்டணும். இதாங்க ஒய்ஃப் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு சிஎம் பார்க்க போறாரு தலைவர். அங்கே சிஎம்கிட்ட போனோன்னே நான் உங்கள்கிட்ட ஃபோட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டோன்னே சிஎம் சொல்றாரு, இல்லைங்க அதெல்லாம் முடியாது, நீங்கள் வந்து கடத்தல்காரராக இருக்கீங்க, உங்களோட நான் வந்து ஃபோட்டோ எடுத்தேன்னா ஏன் இமேஜ் ஸ்பாயில் ஆயிரும், அதனால நான் ஃபோட்டோ எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்தி அனுப்பிச்சிடறாரு. உடனே வந்து நம்ம தலைவருக்கு கோவம் வந்துருது அல்லு அர்ஜுனுக்கு. என்னோட இருந்து ஃபோட்டோ எடுக்காம போயிட்டீங்கல்ல, நான் சிஎம்ஏ மாத்தி காமிக்கிறேன் அப்படின்னு ஒரு சபதம் எடுத்து சிஎம்ஏ மாத்துறாருங்க. இது ரெண்டாவது கதை.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
மூணாவது கதை என்னன்னா, இவர் வந்து குடும்பத்தோட சேர்ந்தாரா இல்லையா. ஆல்ரெடி இது வந்து ரெண்டாம் தாரத்தோட பையன் தான் வந்து அல்லு அர்ஜுன். முதல் தாரத்து பையனும் இவங்களும் ஒன்னா சேர்ந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறது மூணாவது கதை. இந்த மூணுமே மிங்கிளானதுதான் Pushpa 2.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
இந்த கதைகளை நீங்க கேட்கும் போதே இது மிகப்பெரிய பூரி படமா இருக்குமோ அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அது தப்பு கிடையாது, நானும் அப்படிதான் நினைச்சேன்.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் அப்படின்னு இந்த படத்தை ரெண்டு பகுதியாக ஃபர்ஸ்ட் பிரிச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 4-5 சீன் வந்து புல்லரிக்கக்கூடிய சீன்கள்லாம் அந்த படத்தில் இருக்குங்க. ஃபஹத் ஃபாசிலுக்கும் இவருக்கும் இடையில நடக்கிற சண்டைகள்லாம் வந்து நல்லாவே இருக்குன்னே சொல்லலாம். இதை விட ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு. அந்த சிஎம்ஐ சந்திக்கிற ஒரு சீன், நான் சொன்னேன்ல, அந்த அவங்களோட ஒய்ஃப் வந்து சிஎம், அந்த சீன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம்.
இன்டர்வல் பிளாக்கு மரண மாசுங்க. ஒரு பீக்கில் இருக்கக்கூடிய ஒரு வில்லன் ஃபகத் ஃபாசில் எப்படி இந்த மாதிரி ஒரு சம்பவத்துக்கு அவர் ஒத்துக்கிட்டாரு? நீங்கள் வந்து ஒரு ஸ்விம்மிங் பூலில் வந்து ஒரு சம்பவம் நடக்கும், அதெல்லாம் வந்து அதை நான் ரிவீல் பண்ண விரும்பலை. ஏன்னா ரிவீல் பண்ணோம்னா அது நல்லா இருக்காது. சூப்பராக நடிச்சிருக்காப்புல. Rashmika Mandanna கொஞ்சம் சேட்டைகள்லாம் பண்ணுவாங்க. கொஞ்சம் நஞ்ச சேட்டை இல்லை, நிறையா சேட்டை.
கோழிக்கறி குழம்பு ஆஹா ஆக்கி வச்ச எலும்பு.
அதெல்லாம் பார்க்கும்போது வந்து முகம் சுளிக்கக்கூடிய சீன்கள்லாம் நிறையவே இருக்குது. சின்ன பசங்களை வந்து கூட்டிகிட்டு போக தேவையில்லை அந்த படத்துக்கு. ஏன்னா வந்து Rashmika Mandanna ஓவர் கிளாமரு. இந்த சமயக்கட்டு சீன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆனால் இளைஞர்களுக்கு பிடிக்கக்கூடிய சீன் தான் அது. செகண்ட் ஹாஃப் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா வந்து ஃபகத் ஃபாசில் வந்து என்ன பண்ணுவாருன்னா அல்லு அர்ஜுன் ரொம்ப டென்ஷன் படுத்திடுவார். அதனால வந்து அல்லு அர்ஜுன் வந்து ஒரு சவால் விடுவாப்புல, இந்த மாதிரி நான் 2.5 டன் சரக்கை வந்து நான் கடத்தி காமிக்கிறேன்டா அப்படின்னு ஒரு சவால் விடுவாப்புல. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மரண மாசா இருக்கும். அந்த மாட்டு வண்டி சீன்லாம் நீங்கள் வந்து மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. அடுத்து இன்னொன்று ஒன்று இருக்கு. இவங்க வந்து இந்த சவாலத்தில் ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஃபகத் ஃபாசில் வந்து இவர்கிட்ட வந்து இவரும் ஃபகத் ஃபாசிலுக்கும் ஒரு கான்வர்சேஷன் மாதிரி நடக்கும். தலைவன் வந்து ஹீரோவை பார்த்து விசில்லே பேசிக்குவாங்க. அதெல்லாம் வந்து ரசிக்கும் தன்மையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இதோட படம் முடிஞ்சிருச்சு. அதாவது இந்த ஃபகத் ஃபாசிலுக்கும் இவருக்கும் நடக்கிற சண்டை, இதுல யார் ஜெயிச்சா யார் செத்தா அப்படிங்கிறதோட முடிஞ்சிருச்சு. ஃபகத் ஃபாசில் கதையும் முடிஞ்சிரும் இதோட. ஓகே, கதை முடிஞ்சிருச்சு, அப்பா நம்மளை விட்டாங்கடா அப்படின்னு எந்திரிச்சா நீங்க எந்திரிக்க கூடாது, இதுக்கப்புறம் தான் இன்னொரு ஒரு கதை இருக்கு அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. எதுக்குடா அப்படி பண்றீங்க? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல, அவங்க ஃபேமிலியோட ஒரு சேர்ந்தாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சூரியவம்சம் கதை அதெல்லாம் கொண்டாந்து உள்ள இறக்குறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அழுகாட்சி காட்சி தாங்க. அடுத்து இந்த செகண்ட் பார்ட்ல வந்து 2-3 சீன் வந்து நல்லாவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து அந்த அம்மன் மாதிரி ஒரு வேஷம் போட்டு ஒரு சீன் வருவாப்புல அல்லு அர்ஜுன், சூப்பராக நடிச்சிருந்தாருங்க. அதெல்லாம் நான் குறையே சொல்ல மாட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு வில்லன் வர்றாப்புல,
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
ஜெகபதி பாபு. பைரவாவிலேயே பார்த்தோம் என்ன நடந்துச்சுன்னு. இனிமே ஜெகபதி பாபு வந்தாவே அந்த படம் பிளாப்பாக தான் போக போகுது போல. ஏன்னா ஜெகபதி பாபு எதுக்கு இதுக்கு வர்றாரு, எதுக்கு தேவையில்லாத சீன்கள்லாம் ஜெகபதி பாபு வர்றாப்புல. அதுக்கப்புறம் ஒரு புது கதை ஆரம்பிக்குது, என்னால் தாங்க முடியல.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு.
மியூசிக் புஷ்பா 1ல் பார்த்தீங்கன்னா வந்து பாட்டெல்லாம் சூப்பராக இருக்குங்க. இந்த இதில் வந்து அந்த அளவுக்கு பாட்டு இல்லை. அந்த ஐட்டம் சாங்லாம் இருக்குது. அந்த ஐட்டம் சாங்லாம் தேவையில்லாமல் எடுத்து வச்சுட்டாங்க. போன இதில் பார்த்தீங்கன்னா புஷ்பா 1ல் வந்து நம்ம சமந்தா டான்ஸ் ஆடிருப்பாங்க, சூப்பராக ஆடிருப்பாங்க, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
என்ன இது?
அந்த பாட்டுமே நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து இந்த படத்தில் வந்து அது ஏதோ ஒரு இஸ்கு இஸ்குன்னு ஒரு பாட்டு வரும், தேவையா? நல்லாவா இருந்துச்சு? கன்க்ளூஷன் என்ன? இந்த படத்தை நாங்கள் பார்க்கலாமா வேணாமா, போகலாமா வேணாமா? 200 ரூபா, சாரி 300 ரூபா. பைக்கில் போனோன்னா 300 ரூபா கொடுக்கணும். ஏன்னா நான் போனது மாலுக்கு, லோக்கல் தேட்டரை விடுங்க. அந்த 300 ரூபா கொடுக்கணுமா வேணாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்க்கலாம், ஒரு வாட்டி பார்க்கலாம். என்ன ஒன்று, அவர் இந்த ஃபகத் ஃபாசிலுக்கும் இவர் அல்லு அர்ஜுனுக்கும் சண்டை நடக்குது பார்த்தீங்களா? அந்த சண்டையோடையே நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு வந்தீங்கன்னா படம் சூப்பராக இருக்குன்னு சொல்லி நீங்கள் பெருமையாக பேசுவீங்க.